வினாயன் ஏழு, மாண்புமிகு உறுப்பினர் திரு தி.வேல்முருகன், மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியுடன் திருத்திய விடை அளிக்கிறேன். பண்ருட்டி தொகுதி அண்ணா கிராம ஊராட்சி ஒன்றியம் கோழிப்பாக்கம் பகுதியிலே மொத்த மக்கள் தொகை எண்ணூற்றி ஐம்பது ஆகும். ஆகவே அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கோழிப்பாக்கம் பகுதியில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் குழந்தைகள் மையம் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அந்த மைய கட்டிடம் புதுப்பிக்க முடியாத அளவிற்கு சேதமடைந்தபடியால் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக இம்மைய கட்டிடம் டிசம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் நிதியாண்டில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டின் கீழ் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு ஆயிரம் திட்ட மதிப்பீட்டில் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு கட்டிடம் கட்டும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றது.
மாண்புமிகு உறுப்பினர் velmurugan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய பதிலுரையில் குறிப்பிட்டது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து அங்கு தொடங்கப்பட்டு வந்தாலும் குறிப்பாக குழந்தை செல்வங்கள் அமர்ந்து படிப்பதற்கு ஏதுவாக மழை, புயல், இயற்கை சீற்றங்களில் பாதிப்புக்குள்ளாகிற ஒரு பகுதி.
அது எப்படி சொல் எதுவும் சொல்லணுமா?
ஆனால் தொடர்ந்து நான் வலியுறுத்திய அடிப்படையில் தற்போது அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் புதிய அங்கன்வாடி கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. விரைவில் அது கட்டப்பட்டு மேற்படி குழந்தை செல்வங்கள் அங்கு அங்கன்வாடி மையத்தில் இயங்குவதற்கான ஏற்பாடுகளை நடப்பாண்டிலே செய்ய முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்பு உறுப்பினர் மாண்புமிகு velmurugan அவருடைய கோரிக்கைப்படி அரசு உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்கும்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.